Makkal Manasu நேயர்களுக்கு வணக்கம். மகா நடிகையான இலங்கை பெண் கவிப்பிரியா, யார் இந்த கவிப்பிரியா என்ற தகவலூடாகத்தான் இணைந்திருக்கின்றோம். பிரபல தென்னிந்திய தொலைக்காட்சி ஒன்றில் இடம்பெற்று வருகின்ற மகா நடிகை என்ற ரியாலிட்டி ஷோவில் வந்து எங்களுடைய இலங்கையில் மலையகத்தை சேர்ந்த கவிப்பிரியா என்ற பெண் இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற்று தன்னுடைய நடிப்பின் மீது இருக்கின்ற ஆர்வத்தினை வெளிக்காட்டி கொண்டு வருகின்றார். அந்த வகையில் இவருடைய நடிப்புக்கு பலதரப்பட்டவர்களிடமிருந்து ஆதரவுகள் வந்த வண்ணம் இருக்கின்ற இடத்தில் தற்போது அவர் மகா நடிகை நிகழ்ச்சி இடம்பெற்ற வேளை அதில் வந்து போலீஸ் போன்ற உடை அணிந்து அவர் நடித்த நடிப்பானது மக்கள் மத்தியில் அதிகமாக வரவேற்பை பெற்றுள்ளது. ஆரம்பத்திலிருந்து இந்த மகா நடிகை நிகழ்ச்சி ஆரம்பிக்கப்பட்டதிலிருந்து கவிப்பிரியா என்ற பெண் அதிகளவு மக்களுடைய நிஜ வாழ்க்கையில் இடம்பெறுகின்ற கதாபாத்திரங்களாக எடுத்து அழகாக நடித்திருந்தார். அது மட்டுமல்லாது அவருடைய நடிப்பை பார்த்து பலர் கண்கலங்கியும் இருக்கின்றார்கள். ஏனென்றால் அந்த நடிப்பில் வருகின்ற காட்சிகள் அனைத்துமே நிஜத்தில் நடந்தால் எப்படி இருக்கும், நிஜத்தில் நடந்ததை எப்படி அவர் வெளியே கொண்டு வந்திருக்கின்றார் என்பது தொடர்பிலும் அதிகமாக பார்க்கப்பட்டும் பகிரப்பட்டும் வந்தது. அது மட்டுமல்ல, இந்த ஷோவில் வந்து அதிகமாக நடிகை ஆக வேண்டும் என்ற ஒரு ஆசையில் தான் இந்த போட்டியில் பங்கு பெற்றுகின்றார்கள். ஏனென்றால் இது வந்து ஒரு மகா நடிகை ஆடிஷன் என்றபடியால் இதுல வந்து அதிகமாக திரைப்படங்களுக்கு வாய்ப்பு அல்லது வேறு ஏதாவது பட வாய்ப்புகள் கிடைக்கும் என்று தான் அதிகமாக இந்த மகா நடிகை நிகழ்ச்சி இடம்பெறுகின்றது. அதில் வந்து இலங்கையில் மலையகத்தை சேர்ந்த கவிப்பிரியா என்ற பெண்ணும் பங்கு பற்றி இருக்கின்றார். முதல் முறையாக இலங்கையை சேர்ந்த ஒரு பெண் மகா நடிகை என்ற இந்த ரியாலிட்டி ஷோவில் பங்கு பற்றி தன்னுடைய நடிப்பின் மீது இருக்கின்ற ஆர்வத்தினை வெளிக்காட்டி வருகின்றார். அது மட்டுமல்லாது இவர் இலங்கையில் மலையகத்தை சேர்ந்தவர் என்ற பொழுதிலும் அவர் இங்கிருந்த வேளை தொலைக்காட்சி ஒன்றில் தன்னுடைய பணியை தொடர்ச்சியாக மேற்கொண்டு அதன் பின் சமூக வலைதளங்களில் அதிகமாக ஆர்வம் கொண்டவராகவும் இருந்தார். அவர் நிஜ வாழ்க்கையில் இடம்பெறுகின்ற சில கதாபாத்திரங்களை எடுத்து நடிப்பின் மூலம் வெளிக்காட்டி கொண்டு மக்கள் மத்தியில் பிரபல்யமானவர். அதன் பின் இந்த ஒரு நிகழ்ச்சிக்கு சென்ற பின் தற்பொழுது அவரை பற்றித்தான் எங்கு பார்த்தாலும் பேசுகின்ற ஒருவராகவும் இருக்கின்றார். அந்த வகையில் இந்த நிகழ்ச்சியில் வந்து அனைத்து போட்டியாளர்களுமே மிகவும் விறுவிறுப்பாகவும் தங்களுடைய நடிப்பின் மீது இருக்கின்ற ஆர்வத்தினையும் பல்வேறு திறமைகளையும் வெளிக்காட்டி வருகின்றார்கள். அந்த வகையில் தான் கவிப்பிரியாவும் தன்னுடைய ஒவ்வொரு சுற்றிலும் அழகாக தன்னுடைய நடிப்பினை மக்கள் மத்தியில் கொண்டு சேர்ந்து சேர்த்தவர். ஆகவே இவர் இந்த ஆடிஷன் நிகழ்ச்சியில் பங்கு பற்றிய வேளை இவருக்கான வாழ்த்துக்களும் பாராட்டுகளும் பல வண்ணம் குவிந்து கொண்டு வருகின்ற இடத்தில் இவர் தற்போது நடித்த போலீஸ் கெட்டப்பிலான புகைப்படங்களும் அதிகமாக சமூக வலைதளங்களில் பகிரப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் கவிப்பிரியாவுக்கு பலதரப்பட்டவர்களும் தங்களுடைய ஆதரவுகளையும் அவருடைய நடிப்பின் மீதான இருக்கின்ற ஆர்வத்தினை தொடர்ச்சியாக அவர் முன்னெடுக்க வேண்டும் என்றும் பல பட வாய்ப்புகள் அவருக்கு வர வேண்டும் என்றும் ரசிகர்கள் பலரும் வாழ்த்தி வருகின்றார்கள். இவ்வாறு மற்றொரு சுவாரஸ்யமான நிகழ்ச்சியுடன் சந்திக்கும் வரை வணக்கம்.